Miracle astrology நேயர்களுக்கு வணக்கம். அபூர்வ வகை பணக்கார யோகம் எப்படி இருக்கும்? எனது ஜாதகத்தில் அந்த யோகம் உண்டா? உண்டு என்றால் எப்போது பணம் ரீதியான முன்னேற்றத்தை தரும்? ஏழரை சனி எனக்கு உண்டா? சனியின் பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பன போன்றவற்றிற்கு எல்லாம் விடை தரும் விதமாக இந்த ஜோதிட வீடியோ அமைந்திருக்கின்றது. அதாவது விடிவு இல்லாத பிரச்சனைகளுக்கு விடை தரும் விதமாக இந்த வீடியோ அமைந்திருக்கின்றது. தனகாரகன் குரு திசை இந்த ராசியில் பிறந்த அனைவருக்கும் உண்டு என்பதுதான் இதன் சிறப்பு அம்சம். கும்பத்தை உதாரணமாக எடுத்துக்கொண்டுதான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். கும்ப லக்னமாகவே இருந்துவிட்டால் கூடுதல் சிறப்பு உண்டு. விருச்சக லக்னம் போலவே இவர்களுக்கும் இரண்டாம் இடமான தனஸ்தான அதிபதியாகவும் லாபத்தை தரும் அதிபதியாகவும் குரு இருப்பார். கும்பராசியை சேர்ந்தவர்கள் அவிட்டம் அல்லது சதயம் அல்லது பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பார்கள். இந்த மூன்று நட்சத்திரங்கள் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களின் லக்ன புள்ளியாக இருக்கும் வாய்ப்பு உண்டு. கும்ப லக்னத்தின் ராசி அதிபதி சனி என்பதால் சுக்கிரன், புதன் போன்றவர்கள் நன்மைகளை செய்வார்கள். பூர்வ புண்ணிய அதிபதியாக புதன் இருப்பார். பெரும்பாலும் இவர்களுக்கு சுக்கிரன் திசை பிற்காலத்தில் தான் வரும். குரு தசை இந்த ராசியில் பிறந்த அனைவருக்கும் வரும், கட்டாயம் வரும். நடுத்தர வயது கடந்த பிறகு சரியான தசாபுத்தி மற்றும் கோச்சாரம் சரியாக அமைந்தால் இவர்களுக்கு அதுதான் உபரியாக பணம் வரும் காலமாக இருக்கும். தசா அதிபதியும் புத்தி நடத்தும் கிரகமும் அந்தரம் நடத்தும் கிரகமும் ஒன்றுடன் மற்றது தொடர்பில் இருக்க வேண்டும். கும்பத்தின் அதிபதி சனி வலிமையாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு புனர்பூ தோஷம் இருக்கிறதா என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். இப்போது ஏன் இன்னும் பணக்கார யோகம் கிடைக்கவில்லை என்பவர்கள் சுயஜாதகத்தில் தனகாரகன் குரு அல்லது கும்பத்தின் அதிபதி சனி என யாரேனும் வக்ரத்தில் இருக்கும் வாய்ப்பு உண்டு. அப்படி இருந்தால் ஜாதகத்தில் யோகம் இருந்தாலும் சுப பலன்கள் கிடைப்பதில் தடைகளை ஏற்படுத்தும். அல்லது முதலில் சொன்னது போல தசை, புத்தி, அந்தரம் நடத்தும் கிரகங்களின் ஒன்றுக்கு மற்றது தொடர்பு இல்லாமல் இருக்கலாம். இப்போது ஏழரை சனி பற்றி பார்க்கலாம். கும்பத்தின் அதிபதியே சனி என்பதால் இவர்களுக்கு ஏழரை சனி பாதிப்பை தருவது இல்லை. சனிக்கு சூரியன், செவ்வாய் போன்றவை ஆகாது. ஒருவேளை ஏழரை சனி பாதிப்பு இருக்கலாம் என்று நீங்கள் நம்பினால் வருடத்திற்கு 2 நாளில் சிவன் கோவில் சென்று வழிபாடு செய்யலாம். உத்தராயண காலத்தில் வரும் அக்ஷய திருதியை நாட்களிலும், தட்சிணாயன காலத்தில் வரும் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திர நாட்களிலும் சிவன் கோவிலில் உள்ள நவகிரகங்களை வழிபாடு செய்யலாம். அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு ஆகியவற்றை அறிமுகம் இல்லாத ஆதரவற்றோருக்கு தானம் செய்யலாம். வயதில் மூத்த உறவுகளை மரியாதையுடன் நடத்தலாம். இவை தர்மவான் சனிக்கு மிகவும் பிடிக்கும் என்பதால் சனியால் ஏற்படும் தடைகள் விலகும். குருவும் சுக்கிரனும் ஒருவருக்கு மற்றவர் பகை. ஆனால் இவர்கள் இருவரும் கும்பத்திற்கு தனஸ்தான அதிபதியாகவும் லாபஸ்தான அதிபதியாகவும் தனகாரகன் குருவும் சுகம் மற்றும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய பாகியம் தரும் பாகியஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரனும் இருப்பார். இதில் குரு தசை இந்த ராசியில் பிறந்த அனைவருக்கும் வந்துவிடும் என்றும் சுக்கிரன் தசை பெரும்பாலும் பிற்பகுதியில் வரும் என்றும் தெரிந்து கொள்ளலாம். குரு தசையில் சுக்கிரன் புத்தி வரும், அதுபோல சுக்கிரன் திசையில் குரு தசை வரும். இவர்கள் இருவருக்கும் ஒருவர் மற்றவர்களுக்கு பகை என்றாலும் ஜாதகரை பண ரீதியாக முன்னேற்றுவதில் ராசி அதிபதி சனிக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் என்பதால் அபூர்வ வகை யோகம் தரும் ஜாதகம் என்று சொல்லலாம். பெரும்பாலும் 33, 39, 42, 48, 51, 57 வயதுகளில் பண ரீதியாக முன்னேற்றம் தரும் வயதுகள் என்று சொல்லலாம். அந்த வயதுகள் எல்லாம் நடுத்தர வயது அல்லது பிற்பகுதி வயது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அந்த வயதுகளில் தசாபுத்தி மற்றும் கோச்சாரம் ஒத்துழைத்தால் இவர்கள் பெரும் பணக்காரர்கள் யோகத்தை பெறுவார்கள். மீண்டும் வேறொரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.